திருப்படையாட்சி. கண்களிரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்விலென் வாழ்வு கடைப்படுமாகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியாமலர் பாதமிரண்டும் வணங்குதுமாகாதே. பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே. பாண்டினன் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதோ வேதகமந்து வெளிப்படுமாகாதே. மீன் வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. சிவபெருமான் தன் அடியவர்க்கு அருள் புரியவும் தன் பேரருள் திறத்தை உலகினருக்கு உணர்த்தவும் மீன் வலை வீசி மீன் வேட்டையாடி திருவிளையாடல் புரிந்தவன். அவன் மிக எளியவனாகிய என்னையும் தன் வலையில் அகப்படுத்தி அருள் புரிந்ததால் உலக இன்பங்களை காணுதற்கென்றே அளிக்கப்பட்ட என் கண்கள் இரண்டும் இனி இறைவன் திருவடிகளைக் கண்டு களிக்க மாட்டாவோ? களிக்கும் உலக வாழ்வில் மங்கையர் நலம் துய்த்து வாழும் கீழ்நிலையில் இனி ஈடுபடுமோ? ஈடுபடாது. மண்ணுலகில் பிறவி எடுத்தல் என்னும் நெறி முற்றிலும் ஒழியாதோ? ஒழியும். திருமால் முயன்று தேடியும் காண முடியாத எம் இறைவனின் தாமரை மலர் போலும் திருப்பாதங்களை வணங்குதலை செய்ய மாட்டாவோ? செய்யும். பண்ணுடன் பாடல்களை பாடி களிப்புறு நிலையும் பாடலோடு மெய்மறந்து ஆடி ஆடி மகிழ்வுறு நிலையும் வாய்க்காது போகுமோ? அந்நிலைகள் தொடர்ந்து தென்பாண்டி நாடான சிவலோகத்தே என் தலைவனின் படை சிறப்பையும் அவன் அருள் ஆட்சியினையும் பாடுதல் நடைபெறாவோ? நடைபெறும். கீழ்நிலையில் உள்ள உயிர்கள் விண்ணுலகம் எய்தும் மாற்றம் நிகழாது போகுமோ? நிகழும். ஒன்றினொடொன்றும் ஓர் ஐந்தினொடைந்தும் உயிர்ப்பருமாகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தனமாகாதே. கன்றை நினைந்தெழு தாயன வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகுமனாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமுமேலாமடியாருடனே செல நண்ணுதுமாகாதே. என்றுமென் அன்பு நிறைந்த பராமமுதைதுவதாகாதே. ஏருடையானெனையாளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. அறத்தின் வடிவமான காளையை ஊர்தியாக கொண்டிருப்பவனும் என்னை ஆட்கொண்டவனுமாகிய எம் தலைவன் சிவபெருமான் அருள்கூர்ந்து என் மனத்துள் புகுந்து என்னை தன்மயமாக்கிவிட்டால் உடலும் உயிரும் ஒன்றினோடு ஒன்றாகும் நிலையும் ஐம்பொறிகளுடன் ஐம்புலன்கள் ஒன்றுபட்டு செயல்படும் முறையும் இனி வாய்க்காது போகுமோ? வாய்க்கும். இறைவன் அடியார்களுக்கு நாம் அடியோம் என்று அவர்களுடன் ஒன்றுபட்டு வாழும் பேரானந்த வாழ்வு வாய்க்காது போகுமோ? வாய்க்கும். தான் என்ற கன்றினை நினைந்து தாய்ப்பசு விரைந்து வந்து இரக்கம் காட்டுதல் போல இறைவன் தன் அடியார்களை நினைந்து பரிந்து வந்து காப்பதாகிய நிலை ஏற்படாது போகுமோ? ஏற்படும். இறைவனது எண்ணற்ற குணங்களை நம் கருத்தில் நிலைத்து நில்லாமல் மறைந்து போகுமோ? மறைந்து போகாது. நல்லன இவை தீயன இவை என பாகுபாடு செய்து தீயவை செய்ய முற்படுங்கால் ஏற்படும் நடுக்கம் தோன்றும் நிலையும் நாம் நம்மினும் மிக பழைய அடியார்கள் கூட்டத்துடன் சேர வேண்டும் என்ற எண்ணம் வாய்க்கும் நிலையும் எய்தாவோ? எய்தும். எக்காலத்திலும் இறைவனின் திருவருளாம் பேரானந்தத்தில் என் அன்பு நிலைத்திருக்கும் நிலை வந்து அடையாதோ? அடையும். பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமிலாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே. வெந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்களவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. இந்திர ஞால இடர்பிறவி துயரேகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்ப்படுமாயிடிலே. என் கண்முன் என் தலைவனாகிய சிவபெருமான் தோன்றினால் என் பிறவிக்கு காரணமாகிய வேறுபட்ட குணங்கள் மூன்றும் வெளிப்பட்டு அவை வேறுடன் கெடாவோ? கெடும். இறையருள் பெறும் பக்குவப்பட்ட மனத்தில் தோன்றும் கருத்து காட்சியாகிய தெய்வீக காட்சி மிக மேலான அமிழ்தமாகாது போகுமோ? அமிழ்தம் ஆகும்.
வெளியே பிரிவின்றி கிடக்கும் அகண்ட ஆகாசம் இனி நம்முள் அகப்படும் என்னும் எண்ணம் இனி தோன்றாது போகுமோ? தோன்றும். சராசரங்கள் அனைத்திற்கும் மூலமாக விளங்கும் மிக மேலான பரம்பொருளாகிய ஒளி நம்மை அணுகுவது கூடாது போகுமோ? அணுகுவது கூடும். அழகிய பவளம் போன்ற இதழ்களை உடைய மங்கையரால் உண்டாகும் துன்பங்கள் யாவும் சிதறி ஒழியாது போகுமோ? ஒழியும். சேல்மீனைப் போன்ற கண்கள் பெற்ற மெய்யடியார்களின் விழிகள் இறைவனின் திருமேனி அழகைக் கண்டு அவ்வின்பத்தில் மூழ்கி திளைப்பதற்கு உதவாது போகுமோ? உதவும். இந்திர ஞாலம் போன்று பிறவிதோறும் தோன்றும் துயரங்கள் எம்மை விட்டு கெட்டு ஒழிதல் செய்யாவோ? கெட்டு ஒழியும். என் அணியார் முலை ஆகமளைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மாக்கருணை கடலென்றினிதாடுதுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என் உள்ளுற நண்ணுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நித்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என்பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமலர்பாதம் வணங்குதுமாகாதே. இன்னிய செங்கழு நீர்மலரன் தலையெய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெறிலே. என்னை அடிமையாக உடைய பெருமான் அருள் செய்யும் நிலையினனாகிய ஈசன் என் மனக்கண் முன் எழுந்தருளி காட்சி தருவாரானால் அழகிய என் மார்பகங்கள் கொண்டு என் தலைவனின் தோள் மீது தோய்ந்து இன்புறல் இயலாது போகுமோ? இயலும். வரம்பில்லாத பெருமை உடைய இறைவனின் திருவருள் கடலில் எப்போதும் இனிது ஆடித் திளைக்க இயலாது போகுமோ? இயலும். நல்ல மணிகள் ஒலிக்கும் நாதம் என் சிந்தையில் தங்குதல் இயலாது போகுமோ? தங்குதல் இயலும். என் தலைவன் உடம்பெங்கும் பூசும் திரு அணியாகிய திருநீற்றினை நாள்தோறும் யான் அணிந்து மகிழ்வது இயலாது போகுமோ? இயலும். இறைவன் அடியார்கள் செய்யும் பணிகளில் என் பணி முதலிடம் பெற வேண்டும் என்னும் என் எண்ணம் இனி முடியாது போகுமோ? முடியும். எண்ணற்ற சிறப்புடைய வேதங்களாலும் அறிய முடியாத இறைவனின் திருவடி மலர்களை தக்கவாறு வணங்குவது இயலாது போகுமோ? இயலும். இனிமை நிறைந்த இயல்பினனாகிய இறைவனின் செங்கழு நீர் மலர்கள் போலும் திருவடிகள் என் தலைமீது பொருந்துவதும் இயலாது போகுமோ? பொருந்தும், இயலும்.
மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலமனைத்தினும் அந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனமென்று கழித்திடுமாகாதே. பெண்ணலியானென நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெறிலே. எளியவனாகிய என்னையும் தனக்கு அடிமையாக கொண்டவன் சிவபெருமான். அவன் உலகினர்க்கு அருள் பொழியும் ஈசன். அப்பரம்பொருள் என் கண்முன் வந்து காட்சி தந்தான். மண்ணுலகில் மாயையால் யான் செய்த காரியங்களால் பெற்ற இவ்வுடம்பின் மீது கொண்ட பற்றுக்கள் என்னை விட்டு விலகும் என்று எண்ணவும் இயலாது போகுமோ? இயலும். கண்ணால் பார்க்க இயலாத இருட்காலத்தில் ஏற்படும் தெளிவின்மை இனி நீங்காது போகுமோ? நீங்கும். இறைவனிடம் அடியார்கள் தாம் கொண்ட அன்பான காதலினை செலுத்தி கழித்திருத்தல் இனி இயலாது போகுமோ? இயலும். உலகில் பெண் ஆண் அலி என்னும் பிறவி வேறுபாடுகளும் நாம் நீர் என்னும் செருக்கால் வரும் வேறுபாடும் முற்றிலும் நீங்கி போதல் ஆகாதோ? ஆகும். பெயர்கள் அறிந்து கொள்ள முடியாத கணக்கற்ற பிறவிகள் எடுத்தலில் இருந்து தப்பித்து கொள்ள இயலாது போகுமோ? இயலும். அருஞ்செயல்கள் செய்யும் சித்திகள் அவன் அருளால் இனி என்னை வந்தடைவதும் இயலாது போகுமோ? வந்து அடையும். பொன்னியலும் திருமேனி வெண்ணீறு பொலிந்திடுமாகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னிய நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பமிகுத்திடுமாகாதே. தன் அடியாரடியன் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே உய வந்து தழைப்படுமாகாதே. இன்னியமெங்கும் நிறைந்து இனிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாலுடை ஈசனெனத்தன் எழுந்தருளப் பெறிலே.
முன்னாளிலே என்னை ஆட்கொண்ட ஈசன் என் தந்தை என் மனக்கண் முன் வந்து காட்சி தந்து நின்றால் பொன்னொளி திகழும் திருமேனியில் வெண்ணீறு அழகு செய்தல் இனி நிகழாது போகுமோ? நிகழும். பெருந்தவம் செய்பவர்கள் இடைவிடாது கைகளால் மலர்களை மழை போலத் தூவி வழிபடல் இனி நிகழாது போகுமோ? நிகழும். ஒளிவிடும் மின்னல் போல் நுண்ணியதாய்த் திகழும் இடையினை உடைய இளம் பெண்கள் தம் கருத்தை உள்ளவாறு வெளிப்படுத்தல் இனி நடவாது போகுமோ? நடைபெறும். வீணையினின்று எழும் இனிய நாதத்தைப் போல இன்பம் இனி மிகுதல் இயலாது போகுமோ? மிகும். இறைவன் திருவடிகளை வணங்கும் மெய்யடியார் திருப்பாதங்கள் என் தலைமீது பதிந்து அழகுடன் திகழ்வது இனி இயலாது போகுமோ? இயலும். சிவபெருமான் தன் அடியார்களுடன் எழுந்தருளி வந்து எளியோமாகிய எம்மையெல்லாம் உய்யுமாறு ஆட்கொள்ளுதல் இனி நிகழாது போகுமோ? நிகழும். நல்ல ஓசைகளை உண்டாக்கும் இசை கருவிகள் யாவும் இனிய நாதத்தை தோற்றுவித்தல் இனி இல்லையாகுமோ? தோற்றுவிக்கும். சொல்லியலாதெழு தூமணி யோசை சுவை தருமாகாதே. துண்ணன உளம் அந்நிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்லியல் பாய பரப்பர வந்த பராபரமாகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே. வில்லியல் நன்முதலார்மயலின்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையிலாதனயன் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருளப் பெறிலே. பிறைமதியை தன் திருமுடியில் அணிந்திருக்கின்ற சிவபெருமான் எம்மை ஆட்கொண்டு அருள் செய்ய எம் கண்முன் காட்சி தந்து அருளினால் தூய சொற்களாலும் சொல்ல இயலாத தூய மணியின் ஒலி செவிகளுக்குச் சுவையாகிய இன்பம் தருமோ? தரும். நடுக்கமூறும்படி எம் உள்ளத்தில் கோயில் கொண்டிருக்கும் சோதி திடீரென்று வெளிப்பட்டு தொடர்ந்து காட்சி தருதலும் இனி கூடுமோ? கூடும். பல்வேறு வகையான ஆரவாரமிக்க இன்ப நுகர்ச்சிகளுக்கு இடமாகிய இவ்வுலகில் வந்து தோன்றிய பராபரன் இனியும் வருதல் இயலுமோ? இயலும். இதற்கு முன் எக்காலத்தும் அனுபவித்து அறியாத மேலான அனுபவங்கள் எங்கும் தோன்றுதல் இனி கூடுமோ? கூடும். வில் போல வளைந்துள்ள நல்ல நெற்றியினை உடைய மகளிர் என்னை பல வகைகளில் மயக்கி தம் வயப்படுத்தல் என்பது இனி நிகழுமோ? நிகழாது.
விண்ணில் வாழ்கின்ற தேவர்களும் இதுவரையில் அறிந்திராததும் தனக்கு ஓர் உன் உவமை இல்லாததும் மிகச் சிறந்ததுமாகிய பரநாத ஒலியாகிய பொருள் இது என்று சுட்டி காட்டுதலும் கூடுமா? கூடும். வரம்பில் இன்பமும் முடிவில்லா ஆற்றலும் உடையவன் என்று அறிந்து பலவகை குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன் முழுமுதலாகிய சிவபெருமான் என்று பேசப்படும் பொருள் இதுதான் என்ற உணர்வு தோன்றாது போகுமோ? தோன்றும். சங்கு திரண்டு முரன்றெழுமோசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கு இது நன்று இது நன்று எனுமாயை அடங்கிடுமாகாதே. ஆசையலாம் அடியார் அடியோமெனும் அத்தனையாகாதே. செங்கயல் வன்கண் மடந்தையர் சிந்தை திழைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரித்திடுமாகாதே. எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடரைதுவதாகாதே. ஈரறியாமறையோனெனையாழ எழுந்தருளப்பரிலே. பொருள் முடிவு இன்னதென்று அறிந்து கொள்ள முடியாத மறைகளைத் தந்து அவற்றின் உட்பொருளாகவும் விளங்கும் சிவபெருமான் என்னை ஆட்கொள்ள என் மனக்கண் முன் வந்து காட்சி தந்து அருள் புரியின் வலம்புரிச் சங்குகளெல்லாம் ஒருங்கு கூடி ஒலித்து உண்டாக்கும் ஓசை இன்பம் போலும் இன்பம் இனி மிகுதியாக உண்டாகாது போகுமோ? உண்டாகும். சாதிகள் பலவகை எனக் கூறி வேறுபட்டு பிறவி குணங்களால் வேறுபட்டும் வாழ்ந்த உலகியல் வாழ்க்கையில் தோன்றும் சோர்வு அந்த நிலையில் நம்மை விட்டு நீங்காது போகுமோ? நீங்கும். இது நல்லது இது நல்லது அன்று என உலக இன்பங்களில் மனத்தை மயக்கும் இன்பம் அதிகரித்து சென்ற பின்னர் அடங்கிவிடுவது இனி அடங்காது போகுமோ? அடங்கும். நாம் சிவபெருமானின் அடியவர்க்கு அடியவர் என்னும் ஆசை கொண்டு ஈசன் திருப்பணியில் ஈடுபடுதல் தொண்டாற்றுதல் ஆகிய உணர்வுகள் இனி தோன்றாது போகுமோ? தோன்றும். அழகிய கயல் மீன் போன்ற ஒளிவிடும் கண்களைக் கொண்ட இளமங்கையர் தொடர்பான எண்ணங்கள் எம் சிந்தையில் தோன்ற அதில் மூழ்கியிருக்கும் நிலை இனி நிகழுமோ? நிகழாது.